¿Verdad? mm

பாக்கப்பட்ட உன் மைனிகரிய பாக்கிறதுக்கு அமக்க அவளுக்கு பிடிச்ச முறுக்கு பலகாரம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா சே பொண்ணு நானே இவ்ளோ நேரமா ஏன் மவள போட்டு ஏசிட் கடந்தே அண்ணா எவ்ளோ பொறுப்பா மைனிகரிய பா

அம்மா நான் என்னத நினைக்கிறேன் சொல்லு பாப்போம் ஏன் தம்பிகாரி இதுக்கு முன்னாடி மாமியார் வீட்டுக்கு போனா ரெண்டே நல்லங்க திரும்பி வந்துருவா ஆனா இந்த தடவை ஒரு வாரம் கழிச்சு தான நம்ம வீட்டுக்கு வந்திருக்க அப்படிதானே தான நினைக்கியே நீங்க சிரிக்கும் போதே எனக்கு தெரியுது மைனி நீங்க அப்படி தான் நினைச்சிருப்பீனே அதுக்கு காரணம் நான் இப்ப நல்லா திருந்திட்டேன்ல மைனி பாத்தீடா நான் திருந்திறதுக்கு அரையாலமே உங்களை பார்த்து நான் எப்படி சிரிச்சு பேசுவேன்னு ஆமாமா நல்லா சிரிச்சிட்டே தான் பேசுதே ஆமா மைனி இந்த பேரும் இது நல்ல फ्रेंड्सா இருக்கணும் சரியா ஏன்னா நான் திருந்திட்டேன் பார்த்தீல திருந்திட்டேன் திருந்திதே பல்லாயிரம் தடவ சொல்ல தான் கேதல ஒளிய எங்கنا திருந்தனாளா எப்படி திருந்தனாளா யாருக்கு தெரியும் மைனி ஸ்கேன் பண்றதுக்கு ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் போனும்ல ஆமா மைனகா இனி ஒரே ரெண்டு நாள் கழிச்சு போனும் கண்டிப்பா அந்த நேர வாஸ்துத்துக்கு 나தான் கூட வரமே மைனி எதுக்கு அங்க ஆஸ்பத்திரில இருக்கப்பட்ட எல்லாரையும் மூளை கொளைப்பிடுறதுக்கா

ஆமா கமலா ரூபாய் யாரு எல்லாம் வேணும்னு கேட்டாவிலோ அவங்களுக்கு மட்டும் ரூபாய் குடுப்பாலாம் மீதி உள்ளவங்களுக்கு எல்லாம் பலகாரமும் பாத்திரமு நல்ல நல்லதா நாம முதல்லயே சொன்னோம் இல்லேன்னு வச்சுக்கிடுங்க அவ வேணும்னே ஒரு அஞ்சாயிரம் ஊசி போன பலகாரத்தை நம்ம கையில கொண்டு வந்துக்கிட்டு அப்படியே கணக்க முடிச்சுருவா பத்துருங்க

நாம இதுக்கு முன்னாடி நல்ல फ्रेंड्स ஆ தக்கா என்கிட்ட ஒரு பைசா இல்ல ஒத்தர் ரூபா கூட இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு

உங்க சங்காதமே வேண்டாம் என்ன உங்க கூட எல்லாம் பேசாம இருக்கேன் இப்ப இங்க வந்து நின்னுட்டு என் தங்கச்சி ஒளிச்சு வச்சிருக்கேன் பொண்டாட்டி ஒளிச்சு வச்சிருக்கேன் பேசிட்டு இருக்கீங்க இங்க பாருங்க மைனியார அக்கா உன் தங்கச்சியும் போடுற நாடகம் எல்லாம் என் வேண்டாம் உங்க தங்கச்சி என்னடா அண்ணே அண்ணேன்னு அண்ணன் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா இப்போ அக்கா அக்கா உங்க பின்னாடியே வந்துட்டாளோ பாரு வார்த்தையே அளந்து பேசும் உங்க எல்லாம் பேச்சே வேண்டாம்னு ஒதுங்கி இருக்கேன் நான் எதுக்கு அவளை என் வீட்ல ஒளிச்சி வைக்க வரேன் மரியாதையும் என் பொண்டாட்டி எங்க வர சொல்லுங்க இல்லனா அங்க நடக்குற கதையே வேற எடத்தை காலி பண்ணும் சும்மா தேவையில்லாதது பட்டு பேசிட்டு நடந்துரு அப்புறம் போலீஸ்க்கு போன் பண்ணி கம்ப்ளைன்ட் பண்ணிடுவேன் பண்ணுங்க மைனா போலீசுக்கு தானே போன் பண்ணுங்க என் பொண்டாட்டியும் அக்காக்காரி வீட்ல ஒளிச்சி வச்சிருக்கான்னு நானும் போலீசுக்கு கம்ப்ளைன்ட் கொடுப்பேன் என்ன நடக்குறீங்க இந்த ஆள் என்னென்னா கையில பெரிய உருட்டு கட்டையால் வச்சிருக்காரு மரணத்தவன் நானது கூட கூட மரியாதையா என் பொண்டாட்டி அங்க வர சொல்லுங்க என்ன வை பொண்டாட்டி பொண்டாட்டினே பொண்டாட்டிய ஒழுங்கா வச்சு காரம் கலக்கிறதுக்கு துப்பு இல்ல இங்க பாருங்க மைனியாரா உங்க கூட ரெண்டு பாடு பேசுது கூட நான் வரல என் பொண்டாட்டிய உங்க வீட்ல ஒளிச்சு வச்சிருக்கீங்கல அவள முதல்ல வெளிய விடுங்க நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் வந்ததில இருந்து மைனியாரா மைனியாரா என்ன அடக்கிறீ தங்கச்சி வேண்டாம்னு ஒதுக்கி வச்சிருக்கே மைனியாரா மைனியாரா என்ன அடக்கிறீ சரி உங்களுக்கு விருப்பம் இல்லனா انا மைனியாரேன்னு ஒண்ணு கூப்பிடல அப்ப மரகதம்னு கூப்பிடுடா அடே யார பார்த்து மரியாதை இல்லாம பேரை சொல்லி கூப்பிடு யம்மா என்ன தயிரம் இருந்தா எங்க அக்காவே நீ பேர் சொல்லி கூப்பிடுவீரு يا டேடி यம்மா அடிச்சு கொல்லாதவளே கொல்லுவேன் இந்த வேலைய நான் அன்னைக்கே இன்னைக்கு இப்படி நடுத்துறள வச்சி பேசிருக்க எங்க அக்கா தங்க

ஆh யாவடி கொளடியா அதன சொன்னே அது கே வாயிலையே ஒத்தை அடி அடிச்சுட்ட ம் வாயே மூடு போய் திமிரு புடிச்ச மனுஷனே உமறங்க யார் வரச்சன்னே டேடி நீ பாட்டுக்கு தட்டு இந்த பக்கம் வந்துட்ட அப்புறம் உள்ள தேடி அழையாம என்னடி செய்வே தேடி மரியாதையෙන් அந்த இடத்தை காலி இனி கூட நான் என் புள்ளையும் வரவை மாட்டேன். என்னடி இவ்ளோ வாய் பேசுற? உங்க அக்காவ பார்த்த உங்களுக்கு தயிரியம் தன்னால வருதோ? ஆமா போய் நீ சொன்னalum எங்க பார்த்த உடனே எனக்கு டபுள் வந்துட்டு போய். இனி கூட நான் மாட்டேன். உங்க தங்கச்சி மூணு அவளை சொல்லும். உங்க வீட்டுக்கு நான் ஆனா உங்க தங்கச்சி உங்க அம்மைக்கெல்லாம் நான் வீட்டுக்கு வரல.

சரி போட்டவனு விட்டேன் அப்புறம் சம்பாத்தியம் பண்ண பணம் அவ்வளதியும் அம்மாவுக்கு தங்கச்சிக்கு மா கொடுத்துக்கிட்டே இரு. என் மனுஷா என் கையில ஒரு ரூபாய் துட்டு கொடுத்தீரா? இடி சம்பாத்தியம் பண்ணி பின்ன அம்மா கையில கொடுக்காம அவ்வளதியும் உன் கையில ஏடி கொடுப்பாவோ? அவ்வளதி என் கையில தாருன்னு சொன்னேன். ஒரு ரூபாய் தந்தீரன்னே கேட்டேன். உமர் மூணு தங்கச்சி பாரு லேசு பட்டாங்களா? வீட்டுக்கு வரும்போது போம்போது எல்லாம் எனக்கு என் மாமியாருக்கும் சண்டை இழுத்து விட்டு என்ன நடுத்தருல நிக்கி விட்டுட்டா போய்டாவோ? இடி என் தங்கச்சி மாரை பத்தி பேசுனா வாயை உடைச்சிரோம் அதுக்கு. ஆமா உடப்பீர் உடப்பீர் ரெண்டு கையை முறிச்சி தூர தீ போடுறோம் பாத்துக்கிடுங்க என்னடி இந்த எடுத்து போய் பேசுதா எல்லாம் உங்க அக்கா சொல்லி கொடுத்தாலோ உன் மாப்பிள்ளை கிட்ட இப்படி எல்லாம் பேசணும் நிறுத்துங்க உங்க நாடகத்தை யாஹூ மேனகா நீ இந்த பக்கம் வா மரகதக்கா என்னையா சொன்னியே ஆமா உன் பேரு தான மேனகா ஏக்க இந்த ஆளு சரியில்லை தங்கரங்க ஏகாவ போட்டு ரொம்ப கொடுமை படுத்திட்டே அதெல்லாம் நாங்க பாத்துக்கிடுறோம் நீ இந்த பக்கம் வா என்ன அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து நாடகம் போட்டுக்கிட்டே இருக்கலா கையில இருக்கப்பட்ட கட்டைய பிடிச்சு மண்டைய உடைச்சு போடுவ ஜாக்கிரத ஏக்கா யாரு யாரு காக்கா என்ன புருஷனும் பொண்டாட்டி வந்து நடிச்சிட்டு இருக்கீளோ ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதக்கா வாயை மூடிடி அக்கா அக்காண்டடக்கா ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதக்கா உன்னை விட்டு எடுக்க வேற யாருக்கா இருக்கா யாரு இருக்காளாவா ஏன் உனக்கு தான் அண்ணே இப்பதான் சரி பண்ணி உங்க மாமியார் வீட்டில போய் இருக்க திரும்பவும் எந்த பிரச்சனையிலையும்

இருக்கா இல்லேன்னு நாலு மணி ஆட்டைய போட்டுட்டு போய்ட்டாலனு தெரியலையே வாசில கிடைச்ச எதையும் மூட மாட்டால அப்படிதான் உங்க வீட்ல இவ்ளோ பிரச்சனை நடந்து இருக்கா சரி அவங்க எல்லா தேவ இல்லனு ஊடிட்டேமே அப்புற இன்னத்துக்கு பேசணும்னா உங்க யார்கிட்டயே நான் எதை பத்தியும் சொல்லாம இருந்தே மத்துகேன் என் தங்கை என்ன பத்தி என்ன ஆகுது தெரியுமா இந்த முதல்ல சொன்னேன் அதுக்குள்ள நீ அப்படி இப்படின்னு எங்க மைனி என்ன எப்படி எல்லாம் நின்னாகுதோ நடந்தாக்குதோ ப्यास நாக்குதோ எல்ல குத்து கண்டு பிடிச்சிரோம் அம்மா திமிரு புடிச்சவ ப्यास பியாச்ச நாம நல்ல மனசுக்காரங்க நமக்கு நல்லது நடக்கும் ஏடி உன் மைனி கறியை வச்சிட்டு என்னடி பேசிக்கிட்டு ஒண்ணு சொல்லுவேன் கேட்டீடுங்க எனக்கு வாச்ச மாதிரி மைனி யார் இருக்குமே வாக்கியாதக்கா என்ன ஒரு தங்கமான மைனி எனக்கு கிடைச்சிருக்காவா தெரியுமா நான் அவங்கள எங்க தூக்கி வச்சிருக்கேன் உயரத்துல தூக்கி வைக்கேன்னு சொல்லிக்கிட்டு இப்ப இப்படி எல்லாம் பேசி அவளை டொப்புன்னு கீழ தூக்கி போட்டுறாதட்டி அவளோ நீ பேசுறதை எல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்க அப்புறம் மொத்தமா சேர்த்து ஆப்பு வச்சு உனக்கு ஆப் ஏம்மா என்னம்மா நீ மைனி பத்தி இப்படி குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க அதானே சொல்லிக்கிட்டு இருக்கம்ல எனக்கு கடச்ச மைனி 24 கேரட் இல்ல 25 கேரட் சொக்க தங்கமான மைனி தெரியுமா எடி பேச்ச அளந்து பேசு என்ன உன் காத்து ஏன் பக்கம் திரும்புது எனக்கு

அம்மா என்ன மாடலா இருந்தேன்னா நம்ம மரகதக்கா மாதிரி வருமா அதே மாதிரி உங்க குணம் மாதிரி உங்க தங்கச்சிக்கு இருக்குமாக்கா ஏய் அப்பா ஆளுக்கு தங்கம் மாதிரி எப்படி எல்லா பேச்ச மாத்தி மாத்தி பேசுற? உங்க தங்கச்சிக்கு பேர்ல தான் தங்கம் இருக்கு நீங்க கோணத்திலே தங்கம் ஆச்சே. ஏய் கூர்கட்ட குக்கரே என்னது ஓலரிடி பேசிட்டிறக்க ஐம்மா மரகதக்கா பத்தி கொஞ்ச பெருமையா பேசுな ஏம்மா அமைதியா இருன்னு சொல்லிட்டு இருக்கே ஏ கூர்கட்டவ மரகத தான் சாரி பண்ணாம இருந்திருபா போட்டு கொண்டுட்டு வான்னு சொன்னா நீ கையில வச்சு சோத்து తిന്നിட்டு இருக்க. எம்மா மரகதக்க இப்ப கொஞ்சம் குவாவத்துல இருப்பாவோ அதே மாதிரி கொஞ்சம் சங்கடத்துல இருப்பாவல்ல. அதனால மீனை எடுத்து திங்கும் போது முள்ளோட திந்தற அப்புறம் முள்ளி எக்கு தொண்டையில மாட்டி அந்த அக்காவுக்கு ஏதாவது ஆயிர கூடாதல்ல. அதுக்கு நீ குழம்பு நல்லா வச்சிருக்க. அந்த பொரிச்ச மீன்ல முள்ளெல்லாம் கரெக்ட்டா எடுத்துருக்க. அப்படி இப்படின்னு செக் பண்ணி பாத்துக்கிட்டே இருக்கம்மா.